இந்த மத நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து அந்த வழிபாட்டு தலங்களுக்கு போகிறாங்க. போய் போய் ஒவ்வொரு ஊரில் இருக்கிற வழிபாட்டு தலங்களுக்கு போகிறது அவங்க வந்து ஏதோ புண்ணியமாக நினைக்கிறாங்க. அதை கோயில் கோயிலாக போகிறது, ஊரில் இருக்கிற எங்கெல்லாம் கோயில் இருக்கோ அங்கே போகணும் அப்படிங்கிற ஆசைப்படுறது. இந்த ஆர்வம் வர்றதுக்கு என்ன காரணம்னா சுற்றுலா செல்கிற ஒரு ஆசை தான். மறைமுகமாக இந்த மாதிரி அவங்க கோயிலுக்கு போகிறது மூலமாக சுற்றுலா செல்வதற்கான அந்த ஆசை வந்து ஆசையை மனசில் வச்சுக்கிட்டு, இல்லை ஆசைன்னு அப்படின்னு அவங்களுக்கு தெளிவாக தெரியறதில்ல, கோயிலுக்கு போகிறதா தான் நினச்சிட்டு போகிறாங்க. ஆனால் ஊரை சுற்றி பார்க்கலாம், அந்த மாதிரி சுற்றி போ சுற்றுலா செல்கிற அந்த மனோபாவம் தான் கோயில் கோயிலாக போகிறதுக்கான ஒரு காரணமாக இருக்கிறது. கோயில் நடைப்பயணமாக போகிறது, திருப்பதிக்கு நடந்தே போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையில் வந்து ஒருவேளை கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவார், இது மாதிரி அவரும் இது மாதிரி ஏதாவது ஒரு ஊருக்கு வேறு காரணங்களை சொல்லிக்கொண்டு வேறு ஒரு ஊருக்கு ஏதாவது ஒரு ஊருக்கு ஏதாவது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நடைப்பயணமாக கூட போகலாம். ஒரு அந்த மாதிரி தான் இது ஒரு சுற்றுலா செல்கிற ஒரு மனோபாவத்தை அடிப்படையாக கொண்டது தான். ஒரு ஊரை போய் சுற்றி பார்க்கணும், வெவ்வேறு ஊர்களை போய் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை தான் கோயில் கோயிலாக இவங்க சுற்றுறதுக்கு, கோயில் கோயிலாக போகிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. வித்தியாசமாக ஏதாவது வ செய்யணும், வேண்டுதல்கள் எல்லாம் வித்தியாசமாக நடைப்பயணம், நடந்தே போகிறது கோயிலுக்கு, வேளாங்கண்ணிக்கு நடந்தே போகிறது, திருப்பதிக்கு நடந்தே போகிறது, மேல்மருவத்தூருக்கு நடந்தே போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவங்களை தேடிய தேடுகிற ஒரு மனோபாவமாகவும் அல்லது ஒரு சுற்றுலா செல்கிற ஒரு மனோபாவமாகவும் இது இருக்கிறது. சுற்றுலா ஒரு ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா வெறும் ஐயப்பனை பார்க்குறதுக்காக மட்டும் அவங்க போகிறாங்களா? அந்த சுற்றுலா செல்கிற ஒரு மோ அந்த க ஐயப்பன் மீது நம்பிக்கை இல்லாத, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட அந்த சபரிமலைக்கு போகணும் அப்படின்னு எண்ணம் வரும். ஏன்னா அது ஒரு மலைப்பகுதியான இடம், அந்த இடம் எப்படி இருக்குது, அங்கே ஆறுலாம் இருக்குது, ஒரு மலையை சுற்றுலா செல்கிற ஒரு ஆர்வம் ஆர்வத்தை அடிப்படையாக கொண்டது. அதனால் வந்து இது எல்லாம் சேர்ந்து அவங்க ஏன் வந்து சபரிமலைக்கு அவ்வளோ கூட்டம் போகிறாங்கன்னா அதில் ஒரு சுற்றுலா செல்கிற நோக்கமும் உள்ளே அடங்கியிருக்கிறது. அதனால் அது வெறும் மதம் சார்ந்த நம்பிக்கை மட்டுமல்ல, அதில் சுற்றுலா செல்கிற ஆர்வமும் சேர்ந்து அது பெரிய மத நம்பிக்கை போன்று நமக்கு ஒரு தோற்றத்தை தருகிறது. நடந்தே போகிறது இதெல்லாம் வந்து அது போன்ற ஒரு உணர்வு தான். சுற்றுலா செல்கிற மனோபாவம், நடந்தே செல்கிறது, நடந்தே செல்வது கூட ஒரு வித்தியாசமான அனுபவம் தானே. அதற்காக நான் வந்து மத நம்பிக்கையை நியாயப்படுத்தவே இல்லை, இல்லை அதை தெளிவாகவே செஞ்சணும். நம்ம வந்து அதுக்காக மறைமுகமாக அதை அவங்க ம அதாவது நம்ம முன்னோர்கள் இதனால தான் அதை செஞ்சாங்க, அதனால தான் இதை செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி அது மாதிரி இவங்க கோயிலுக்கு போகிற இதனால தான் இவங்க கோயிலுக்கு போகிறாங்க, அதனால தான் இவங்க கோயிலுக்கு போகிறாங்க, இந்த மாதிரி சுற்றுலா மனோ சுற்றுலா செல்கிற மனோபாவத்தை அடிப்படையாக கொண்டு தான் கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு நம்ம அதுக்கு புதிய அர்த்தம் கற்பித்தால் கூட அது தெளிவாக போகணும். அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாமல் நான் சுற்று சும்மா சுற்றுலா செல்கிற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் அதுக்கு திருப்பதி தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. வேறு எந்த ஒரு இன்னொரு நல்ல ஊருக்கு கூட போகலாம், எந்த ஊருக்கும் போகலாம், திருப்பதி கூட போகலாம். அது ஒரு மலைப்பாங்கான இடம். அதனால் வந்து அதை தெளிவாக சொல்லணும். நான் இதுக்காக தான் இதை பண்ணணும். நேரடியாக வந்து புரிகிற மாதிரியான ஒரு காரணத்தை ஏற்றுக்கொள்கிற ஒரு அறிவுபூர்வமான ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு போகும்போது தான் அதில் உள்ள ஒரு சிறப்பு, அதுவும் ஒரு சிறப்பு. இவங்க சுற்றுலா செல்கிற ஒரு ஆர்வத்தில் கூட கோயில் கோயிலுக்காக போனால் கூட ஒரு சுற்று சுற்றுலா செல்கிறவர்களுடைய ரசனை திறன் இது வந்து கோயில் கோயிலாக செல்கிறவங்களுக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஒரு மலை சபரிமலைக்கு வந்து ஐயப்பன் ப பக்தராக போகிறத விட ஒரு சுற்றுலாவாசியாக நீங்கள் சுற்றுலா செல்கிற நோக்கத்தோடு ஒரு சபரிமலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த அப்போது நீங்கள் வந்து ஒரு சுற்றுலா செல்கிறவர்கள் அந்த சபரிமலையை வந்து அந்த மலைப்பாங்கான இடம், அங்கே உள்ள ஆறு, இதெல்லாம் ரசிக்கிற அந்த கண்ணோட்டங்கிறது வேறு மாதிரியாக தான் இருக்கும். வெறும் வந்து ஐயப்பனை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க வந்து எந்த அளவுக்கு இயற்கையை ரசிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இயற்கையை ரசிக்கிறதுக்கு ஒரு இயற்கையை இயற்கையை வந்து பெரிதாக நினைக்கணும். இயந்த இயற்கையை வியந்து பார்க்கணும். இயற்கை மீது வியப்பு இல்லாதவங்க தான் இயற்கை தானே கடவுள், அதுதான். அப்போ அதை கடவுள்னு நினைக்காதவங்க தானே இந்த மாதிரி ஐயப்பனையோ அல்லது திருப்பதியோ வேளாங்கண்ணி இவங்கள கடவுளாக நினைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான மதங்களை ஏன் கடவுளாக நினைக்கிறாங்க? இயற்கை மீது அவர்களுக்கு வியப்பு இல்லை. இயற்கை வந்து எல்லாவற்றிலும் பெரிது. நீ நீ நம்புகிற அந்த கடவுள் ம அதாவது வேளாங்கண்ணி அல்லது இந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்தவ மதம், புத்த மதம், சீக்கிய இது இந்த மத கடவுள்களோட இயற்கை வந்து வியப்பிற்கரியது, வியப்பு நிறைந்தது, ஆற்றல் நிறைந்தது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உனக்கு இல்லைல்ல. அதை விட அதை விட உன்னுடைய சாமி தான், உன்னுடைய மத நம்பிக்கை தான், மதத்தை அடிப்படையாக கொண்ட அந்த கடவுள்கள் தான் பெருசாக நீ நினைக்கிறதுனால தானே நீ வந்து அந்த மாதிரி கோயில்களுக்கு போகிற. இயற்கையை பற்றி உனக்கு எந்த வியப்புமே இல்லை. அதனால் வந்து இவர்கள் வந்து என்ன நோக்கத்துக்காக, அதாவது கடவுள் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு எவ்வளோ பெரிய அழகான மலைகளை மலைகளை ஏறி இறங்குனாலும் இவர்களுக்கு அந்த இயற்கையை ரசிக்காமல் தான் இவங்க போயிட்டுருப்பாங்க. இயற்கையை ரசிக்கணும்னா அப்போ சுற்றுலா செல்கிற அந்த நேரடியான காரணத்தை சொல்லிக்கொண்டு தான் நம்ம அதை போனால் தான் அந்த இயற்கை சுற்றுலாவை ரசிக்க முடியும். சுற்றுலா சென்று அந்த அது போன்ற இயற்கையான அழகான இடங்களை ரசிக்க முடியும். சுற்றுலா செல்வதில் இயற்கையும் இருக்குது, செயற்கையும் இருக்குது. தற்போது நம்ம ஊர் ஊராக நாடு நாடாக அங்கே தான் நல்ல இடம் இருக்குது, சுற்றி பார்க்குற இடம் அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வெளிநாடு வெளியூர்களுக்கெல்லாம் போகிறோம். ரொம்ப செலவு பண்ணிக்கிட்டு ஆடம்பரமாக செலவு பண்ணிக்கிட்டு வெளி இடங்களுக்கு வெளியூர்களுக்கு பணத்தை செலவு பண்ணிட்டு நம்ம போகிறோம். இங்கே தான் நல்ல இடம் இருக்குது, இங்கே தான் வந்து பார்க்கக்கூடிய இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இது வந்து செயற்கையானது. நாம் வசி நம்ம நிலையாக ஒரு இடத்துல வசி. இன்றைக்கி வாகனங்கள் இருக்குது, கார் இருக்குது, பைக் இருக்குது, விமானம் இருக்குது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு பஸ் இருக்குது, ட்ரெயின் இருக்குது. இதெல்லாம் இதன் மூலமாக இதன் இது இருக்கிறதுனால தான் நம்ம இன்றைக்கி அந்த ஊர் நல்லா இருக்குது, அமெரிக்காவில் நயகரா வச்சு பார்க்கலாம், குற்றாலத்தை பார்க்கலாம், அந்த இந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கும் நம்ம ஏன் போகிறோம் அப்படின்னா அந்த வாகனங்கள் தான் காரணம். வாகனமே இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சுற்றுலா செல்கிற அந்த ஆசை இல்லாமல் போயிருமா? இருக்குது. சுற்றுலா செல்கிற மோகம் என்பது இயற்கையானது. அதில் நம்ம வந்து செயற்கையான வழிமுறைகளை பின்பற்றி இந்த மாதிரி வாகனங்கள்லாம் இருப்பதுனால ரொம்ப தூரத்தில் போய் பார்க்குறோம். அங்கே தான் அழகான இடம் இருக்குன்னு நினச்சிட்டு. வாகனங்களே இல்லாத ஒரு உலகம் இனிமேல் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாகனங்களே கிடையாது. அப்போ அவங்க வந்து வெளியூர்களுக்கு சுற்றுலா செல்கிற ஆர்வம் அவர்களுக்கு இல்லாமல் போய்விடுமா அப்படின்னா இருக்கும். ஆனால் சுற்றுலா எங்கே போவாங்க அப்படின்னா ரொம்ப தூரம்லாம் போக மாட்டாங்க. அவங்க ஊரை சுற்றி ரொம்ப பக்கத்தில் இருக்கிற இடம், அவங்க ஊருக்குள்ளே பல இடங்கள் இருக்கும். அவங்க ஊருக்குள்ளே ஒரு மாலை நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு, வயல்வெளி எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸோடு அப்படியே நடந்து போகிறது, ஊரை சுற்றி வர்றது, ஊரில் ஊரில் அந்த பக்கம் இன்றைக்கி போகலாம், இல்லை இந்த தெற்கு திசையில் இன்றைக்கி போகலாம். ஒரு ஊருக்குள்ளே நம்ம தினம் தினம் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. அதனால் ஒரு புதிய புதிய இடங்கள் வந்து ஒரு ஊருக்குள்ளே இருக்குமா அப்படின்னா இருக்கும். இப்போ வந்து நம்ம முகத்தை தானே நம்ம இந்த வாழ்நாள் பொழுதும் கண்ணாடியில் பார்த்துட்ருக்கோம். அதை நம்ம ரசிக்கிறது இல்லையா? நமது முகத்தை தானே நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் அது நமக்கு புதுசாக தெரிகிறது இல்லையா? அது நாம் ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா ஒரு கணவனுக்கு மனைவி தினமும் புதுசாக தெரிகிறது இல்லையா? புதுமையாக தெரியும். அதுமாதிரி மனைவிக்கு கணவன் வந்து புதுமையாக தெரிகிறது இல்லையா? தினம் தினம் அவங்க என்ன தினம் தினம் எனக்கு புதிய மனைவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டா போகிறாங்க. ஒரே மனைவியிடம் எப்படி குடும்பம் நடத்துகிறார்கள்? ஒரே கணவனிடம் ஒரு பெண் எப்படி குடும்பம் குடும்பம் நடத்துகிறாள் பல வருடங்களாக? அப்படி இருக்கும்போது உன்னுடைய உள்ளூர்லேயே நீ பார்க்குறதுக்கு ஆச்சரியப்படுகிற விஷயங்கள், புதுமையாக தெரிகிற விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு உன்னுடைய ஊரே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியாக தெரியும். அந்த சின்ன வயசில் வேறு மாதிரி தெரியும். வயசு அதிகமாக அதிகமாக அந்த உன்னுடைய ஊரே புதுமையாக உனக்கு தோற்றம் தரும். அதனால் வந்து அதனால் சுற்றுலா செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கடல் கடந்து பல கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற எங்கேயோ போனால் தான் அதுக்கு பேர் தான் சுற்றுலா. அது செயற்கை சுற்றுலா. அதற்கு காரணம் நம்ம வாகனங்கள்லாம் ஓட்டுறோம், மோட்டார் வாகனம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அதனால் அதை வச்சுக்கிட்டு நம்மளால் வெளிநாடு வெளியூர் அப்படின்லாம் நம்ம போய் அப்படி ஒரு செயற்கையான அணுகுமுறையை நம்ம ஏற்படுத்தி வச்சுக்கிறோம். அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி எளிதாக போய் ஒரு ஊருக்குள்ளே நம்ம போகலாம், அன்றைக்கி அந்த ஏரிக்கு போகலாம், பக்கத்தில் இருக்கிற ஏரிக்கு போகலாம், அப்படி அந்த அந்த எண்ணம் வர மாட்டேங்குது. அந்த ஏரியை போய் பார்க்கலாம், பக்கத்தில் இருக்கிற ஏரிக்கு போக மாட்டேங்கிறாங்க. எங்கேயோ இருக்கிற பெரிய அணைக்க அணையை போய் பார்க்க போகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஏரியில் இவங்க பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. எங்கேயோ உள்ள ஒரு அணைக்கட்டை போய் பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க. பிரம்மாண்டமாக இருக்கணும் அவங்களுக்கு. இந்த எளிமையாக இருக்கிறதுல அழகு இல்லைன்னு நினைக்கிறாங்க. பிரம்மாண்டத்தில் தான் அழகு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதனால் இது ஒரு செயற்கை சுற்றுலா. அதனால் சுற்றுலாவில் ரெண்டு வகை இருக்குது. இயற்கையான சுற்றுலா மனோபாவம், செயற்கையான சுற்றுலா மனோபாவம்னு ரெண்டு இருக்குது. செயற்கையானதுங்கிறது தற்காலத்தில் மட்டும்தான் இருக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழக்கும் போது அந்த மாதிரி செயற்கையான சுற்றுலா மனோபாவம் என்பது மனித வாழ்க்கையிலிருந்து விடைபெற்று சென்றுவிடும். அதன் பிறகு யாரும் ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்காக ஒரு நூறு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கிற ஒரு இடத்த போய் பார்க்கணுன்ட்டு யாரும் போக மாட்டாங்க. போனால் திரும்பி வர முடியாது. ஏன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது அங்கெல்லாம் வந்து போர் போட மாட்டாங்க. நிலத்தடி நீரை உறிஞ்சுகிற அளவுக்கு போர்லாம் கிடையாது, மோட்டார் கிடையாது, பம்பு. அதனால் நிலத்தடி நீர் அதிகமாக இருக்கும், பசுமை அதிகமாக இருக்கும். அதனால் காடுகளாக இருக்கும். எல்லா இடங்களும் வந்து காடுகளாக இருக்கும். காடுகள்னால் மனித உயிர்களை திட்டமிட்டு உருவாக்கிய காடுகள், மனுஷங்களே திட்டமிட்டு உருவாக்கிய பயன் தருகிற, மனுஷங்களுக்கு பயன் தருகிற காடுகளை அவர்கள் உருவாக்கி கிராமம் கிராமமாக வாழ்வார்கள். அவர்கள் எல்லாத்துக்கும் விவசாயம்தான் வாழ்க்கை தொழிலாக இருக்கிறது. விவசாயம்னாலும் தானியங்களை அவர்கள் உற்பத்தி செய்ய மாட்டார் மாட்டாங்க. காய்கறிகள், பழங்கள் இதை உற்பத்தி செய்கிற மரங்களை வளர்ப்பாங்க, செடிகளை வளர்ப்பாங்க. அப்போது இந்த உலகம் முழுதும் எப்படி இருக்கும் அப்படின்னா பசுமை நிறைந்ததாக இருக்கும். ஒரு நாடு முழுவதும் பசுமை நிறைந்ததாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீ உனது ஊரிலிருந்து வெகு தொலைவு சென்றால் வீடு திரும்ப முடியாது. நான் சுற்றுலா போகிறேன், ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஒரு நீர்வீழ்ச்சியை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போகலாம். ஆனால் திரும்பி பத்திரமா வருவியான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வழி தெரியாது, வழி மாறி போயிடும். ஏன்னா காடுகளில் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா எல்லா வழியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுதான் நம்ம வந்த வழி. அதனால் எங்கேயுமே சுற்று ஒரு ஊர் இருக்கியா, பாதுகாப்பாக ஒரு ஊர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே எங்கே வேணாலும் போயிட்டு வா. அதுக்கு அங்கே நீ போயிட்டு வீடு திரும்பணும்னு நினச்சேன்னா தொலைஞ்சு போவ. தொலைஞ்சு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நாம் ஒரு ஊருக்கு போகிறோம், நமக்கு மெயின் ரோடு இருக்குது, இங்கே வழி அங்கே பெயர் பலகைகள்லாம் இருக்குது, ஊருக்கான பெயர் பலகைகள். இதுலேருந்து இந்த ஊருக்கு போகணுன்னா எத்தனை கிலோமீட்டர்னு போர்டு போட்டு வச்சுருக்காங்க. கூகுள் மேப் இருக்குது, யார்கிட்டயாவது விசாரித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அந்த ஊருக்கு எங்கே போகணும், இந்த ஊருக்கு எங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் வந்து ரோடே கிடையாது, சாலை தார் சாலைகளே கிடையாது, எல்லாம் மண் ரோடு தான். அதுவும் இப்போ அகலமான தார் சாலைகள் இருக்குல்ல. இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் எல்லா சாலைகளும் சின்னதாக தான் இருக்கும். ரெண்டு பேர் போகிற மாதிரி ஒத்தையடி பாதை அந்த மாதிரி தான் இருக்கும் சாலைகள் பெரும்பாலும். அதாவது ஊரில் ஊரை தவிர்த்து விட்டு வெளியில் போனீங்கன்னா ஒத்தையடி பாதை, சில இதில் பாதையே இருக்காது. அப்புறம் நீங்கள் காடுகளில் இறங்கி நடந்து போக வேண்டியிருக்கும், பாதையே இருக்காது, பார்த்துக்கோங்க. அப்போது வந்து நான் சுற்றுலா போகிறேன், எங்கேயா போகிறேன், மலைக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னா திரும்பி வீடு வர முடியாது, திரும்ப ஊர் வந்து சேர முடியாது. ஏன்னா இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை வந்து அவ்வளோ பசுமையாக இருக்கும். இந்த மாதிரி தானியங்களை யாரும் விளைவிக்க மாட்டாங்க. அப்போ வந்து நெல் கோதுமை போடுறாங்கன்னா அது ஒரு சமவெளி, நெல் விளைய வச்சுருப்பாங்க. ப ஏக்கர் கணக்கில், ஆயிரக்கணக்கான ஏக்கர் கணக்கில் நெல்லை விளைய வச்சுருப்பாங்க. அப்போ இங்கேருந்து பார்த்தா பல கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஆளே கூட பார்க்க முடியும். ஆனால் அதனால் தானியங்களை விளைய வைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ம பழங்களை தருகிற, காய்கறிகளை தருகிற மரங்களை வளர்க்குறாங்க அப்படின்னா மரத்தில் மரங்கள் அடர்ந்து போய் இருக்குது அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்த பார்க்க முடியாது, மரம் தடுத்துரும். அதனால் வழி தெரியாது. அதனால் வந்து சுற்றுலா செல்கிற அந்த வ நடைமுறை வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரொம்ப ஆபத்து நிறைந்தது. தொலைந்து போவதற்கு தான் வழி வழி ஏற்படுத்தும். தொலைஞ்சு போயிடுவாங்க மக்கள். சுற்றுலா போகிறேன் அங்கே இங்கேன்னு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஒரு ஊர் இருக்காம்ல, அங்கே அருவிலாம் ஊற்றுதாம்ல, குற்றாலமாக அது பேர், போய் பாட்டு வருவோமா அப்படின்னு போயினா போயிட்டு வீடு திரும்ப முடியாது, வழி தொலைஞ்சு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை வந்து ரொம்ப பசுமையானது. ஏன்னா நிலத்தடி நீர் அங்கே வந்து மேலே இருக்கும், குறைவாகவே இருக்காது நிலத்தடி நீர். ஏன்னா வந்து உங்களுக்கு பம்பு செட்டு கிடையாது, மின்சாரம் கிடையாது, போர் போட மாட்டாங்க. ஆனால் நிலத்தடி நீரை உறிஞ்சுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ எப்போ நிலத்தடி நீர் மேலே தான் இருக்கும், பூமி குளிர்ச்சியாக இருக்கும், மரங்கள் அடர்ந்து வளர்ந்துருக்கும், காடுகளாக இருக்கும், மரங்கள் திட்டமிட்டு வளர்க்கப்பட்ட மரங்கள் அங்கே நிறைஞ்சிருக்கும். திட்டமிட்டு வளர்க்கப்பட்டதுன்னா என்னது, பழங்களை தருகிற மரங்கள் நிறைய வளர்க்கப்பட்டிருக்கும், மனுஷங்க தான் வளர்த்துருப்பாங்க. இப்படி மரம் மனுஷங்களால் திட்டமிட்டு வளர்க்கப்பட்ட காடுகள் வந்து நிறைந்த உலகம்தான் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை. அதனால் அந்த வாழ்க்கையில் நீ நிலையாக ஒரு இடத்துல இருக்கணும். உன் வீட்டை தூ வீட்டை விட்டுட்டு ரொம்ப தூரம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா நீ திரும்ப வீடு வந்து சேர முடியும். எங்கே போனாலும் நடந்து தான் போகணும், ஓ அல்லது ஓடி போகணும். வா ஒரு குதிரை கூட நீ வச்சுருக்க முடியாது, குதிரையெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நடந்தே போயிட்டு நடந்தே வரும்போது ஒரு நூறு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கிற ஊருக்கு போகணுன்னாலே உனக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும். போயிட்டு அங்கே பார்த்துட்டு திரும்பி வரணுனாலே பல நாள் ஆகும், இன்னும் நாலஞ்சு நாள் ஆகும். போயிட்டு பத்திரமா வருவியா, அந்த வழி மாறாமல் வருவியா அப்படின்னா சொல்ல முடியாது. அதனால் தொலைஞ்சு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு நிலையாக ஒரு இடத்துல வசிப்பது தான் நீ சொந்தக்காரங்களோட உன் உறவு முறையோடு வசிப்பதற்கும் வாழ்வதற்கும் ஏற்றதே தவிர, இல்லைன்னா சொந்தத்தை தொலைச்சிருவ. ரொம்ப தூரம் போகிறேன், ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு ஊரை போய் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு நீ போனேன்னா அவ்வளோதான், தொலைஞ்சே போயிடுவ இயற்கையோடு இணைஞ்ச மனுஷன் வாழ்க்கையில்.